ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒவ்வொருத்தருக்குமே இந்த நியூமராலஜி, நேமோலஜி இது போன்று பலவிதமான அஸ்ட்ராலஜிகளில் நிறைய பகுதிகள் இருக்குது. அதில் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொருத்தருக்கு ஆர்வம் உண்டு, நம்பிக்கை உண்டு. அதுபோல் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் உங்களுடைய பெயரோட முதல் எழுத்து அல்பபெட்டிக்கில் என்னவா தொடங்குதோ அதை பொறுத்தான உங்களுக்கான குணாதிசயங்கள் அமையும் என்பதை ஒரு வரையறை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு முதல் முதல்ல அல்பபெட்டிக், ஆங்கில அல்பபெட்டிக்கில் ஏ அப்படிங்கிற எழுத்து உங்களுடைய பெயரின் முதல் எழுத்தாக தொடங்கப்பட்டால் நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் சில விஷயங்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். பலருக்கும் இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஒரு ஆர்வம் உண்டு. நம்பிக்கையே இல்லாதவர்கள் கூட சில நேரங்களில் என்னதான் சொல்லியிருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி படித்து பார்ப்பது, கேட்டு பார்ப்பது என்பது பலருக்கும் உள்ள ஒரு நம்பிக்கை தான். அதுபோல் நமக்கு இன்னைக்கு உங்களுடைய பேர் ஏ அப்படின்னு தொடங்குச்சு அப்படின்னா உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? பொதுவாக குழந்தை பிறந்த உடனே எந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற தம்பதிகள் இந்த காலத்தில் இன்டர்நெட்ல சர்ச் பண்றாங்க. முதல்ல சம்பிரதாயத்துக்குன்னு சொல்லி கடவுளோட பெயரையோ இல்லது தாத்தா, கொள்ளு தாத்தா அப்படி அவங்க மூதாதையர்களுடைய பெயரையோ வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல பெயரை கொடுப்பதற்காக என்ன பண்றாங்க, ஸ்டைலாக சில பேரை தேர்வு செய்யறாங்க. இதை குழந்தை பிறந்த நட்சத்திரத்தை கணக்கிட்டு அவருக்கு எந்த எழுத்துல பெயர் வச்சா அவருடைய வாழ்க்கை நீண்ட காலத்திற்கு பேரும் புகழும் வாழ்வாங்கு வாழ்வார், வாழ்க்கையில வளம் பெறுவார் அப்படி என்பதை ஜோதிடர்கள் கணக்கிட்டு சொல்றாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு எழுத்து உண்டு. பிறந்த தேதியோட அடிப்படையில நியூமராலஜிக்கு ஏற்றாற் போல பெயரை நம்ம அவர்களுக்கு சூட்டும் பழக்கமும் இந்த காலத்துல அதிகமாயிடுச்சு. குழந்தைக்கு பெயரை சூட்டில் பல விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான பெற்றோருங்க தங்களோட குழந்தைக்கு ஏ என்ற எழுத்துல தொடங்கும் பெயர் வைக்கிறதே அதிகமா விரும்புறாங்க. ஏன்னா ஸ்கூல்ல அந்த அல்பபெட்டிக்கல் ஆர்டர் படி, அகவரிசைப்படி தங்களுடைய குழந்தையோட பேரு முதல்ல வரும் அப்படின்ற ஒரு காரணத்தினால.
அது மட்டும் இல்லை, எல்லாவற்றிலையும் முதன்மையாக இருக்கணும் அப்படி என்பதற்காகவும் பேரண்ட்ஸ் இப்படிப்பட்ட பெயர்களை ஏ என்ற எழுத்துல செலக்ட் பண்றாங்க. இந்த ஏ என்னும் எழுத்து கோபுர வடிவத்துல இருக்கும். பொதுவா இந்த எழுத்துல பெயர் தொடங்குபவர்களுக்கு சிறிய வயசுல இருந்தே லட்சியம் என்பது ஊற்றெடுக்க ஆரம்பிக்குமா. மற்ற குழந்தைகளை விட இவர்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருப்பாங்களாம். சுதந்திர மனப்பான்மையை விரும்புகிறவங்களாம். எல்லாவற்றிலுமே தனித்து செயல்படுவதிலேயே இவங்க ரொம்பவே ஆர்வம் காமிப்பாங்களாம். இவங்களுக்குன்னு will power ரொம்பவே அதிகமா இருக்குமா. ஒரு இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்காக கடுமையா உழைப்பாங்களாம். கோபுரம் எப்படி உயர்வா இருக்குதோ அது போல அந்த எழுத்துல தொடங்கும் பெயர் வைக்கப்பட்டவங்களும் தங்களுடைய வாழ்வுல அனைத்து வெற்றிகளையும் பெறுவாங்க. எந்த தோல்வி அடைஞ்சாலும் முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். எப்போதுமே புரணி பேச மாட்டாங்க. தேவையில்லாத விஷயங்களிலும் மூக்க நுழைக்க மாட்டாங்க. யார் யாரை பத்தி சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. மிக பெரிய ஆளுமை தன்மை கொண்டவங்க. எப்போதுமே தனித்தே தெரிவாங்க. எந்த சூழ்நிலையிலும் நெகிழ்வுத்தன்மை இவர்களிட்ட இருக்கவே இருக்காது. அட்ஜஸ்ட்மெண்ட் என்பதற்கே இவங்க கிட்ட இடம் கிடையாது. காதல் திருமணம் அப்படி என்பதுல கவனமா இருப்பாங்க. உறவினர்களிடம் விட்டு கொடுத்து செல்ற மனப்பான்மையும் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். இந்த எழுத்துல தொடங்கி பெயர் வைத்தவர்கள் எல்லாம் பெரும் வரலாற்று சாதனை படைத்தவர்களா இருப்பதாக வரலாற்றுல பல சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. ஏ ஆங்கில அல்பபெட் எழுத்தில் தொடங்குகிற உங்க பெயரின் காரணமாக பொதுவான ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும் என்பதை ஒரு சில கணிப்பின் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பெயருடைய முதல் எழுத்து பி அப்படிங்கிற ஆங்கில எழுத்துல தொடங்கினா உங்களை பற்றியான ஒரு சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய முக்கிய குணாதிசயங்கள் என்னவாக இருக்கும் என்பது ஒரு பொதுவான கருத்தாக சொல்லப்படுது. நாம் இங்கே சொல்லப்படுகிற விஷயங்கள் அனைத்துமே சரியாக இருக்கும் என்ற கருத்து இருக்கக்கூடாது. பொருத்தி வரலாம். அதாவது உங்களுடைய குணாதிசயங்களை சார்ந்து இருக்கலாம் இந்த தகவல்கள். இது எல்லாமே ஒரு பொதுவான கணிப்பான ஒரு தகவல்கள் தானே தவிர இதுவே சரியான ஒரு தீர்ப்பான தகவலாக இருக்காது. இதில் சொல்லப்படுகிற விஷயங்கள் அனைத்துமே ஒரு பொதுவான ஒரு சில பெயர்களின் எழுத்துக்களுடைய தன்மையை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்பட்ட ஒரு சில விஷயங்கள் தானே தவிர்த்து இது உங்களுடைய பெயருக்கு பொருந்தலாம், பொருந்தாமலும் போகலாம். பொதுவான ஒரு பலனாக சொல்லப்படுது. பதிவை முழுசும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஆங்கில அகர வரிசையில உங்களுடைய பெயர் இரண்டாவதாக வருகிற பி அப்படிங்கிற எழுத்துல தொடங்குச்சுன்னா இந்த எழுத்துக்கு 3 ஸ்பெல்லிங் உள்ளதான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மூன்றுமே ஒரே ஒலியுடன் இருக்குமா. பி, பிஇபி, பிஇஇபி இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒலியை, ஒத்த ஒலியை உடைய ஒரு வார்த்தையாக அமைஞ்சிருக்கு மூன்றுமே. இதுதான் இந்த எழுத்துடைய சிறப்பான ஒரு தன்மையாக சொல்லப்படுது. இந்த எழுத்துல பெயர் தொடங்கினாலே அந்த பெயர் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும் என்பது அனைத்து மதங்களிலுமே ஒரு நம்பப்படுகிற ஒரு விஷயமா இருக்கு. அனைவருமே இந்த பெயரை ஒரு பெருமையா நினைக்கிறாங்க, இந்த வார்த்தையில ஆரம்பிக்கிற பெயர்களை. இந்த பெயர் பல பிரபலங்களுக்கும் இருக்கு. அந்த வகையில Barack Obama, Bill Gates, Binod Chaudhary, நேபாளத்தோட ஒரு மிகப்பெரிய பணக்கார மனிதர் அவர். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் வெளிநாடுகளில் கூட பாஷ், அதாவது டயர் கம்பெனியில் கூட பிரிட்ஜ் ஸ்டோன், இந்த மாதிரிலாம் சில பேர்கள் பியில் ஆரம்பிப்பது ஒரு சிறப்பானதாக இருக்கு. இந்த எழுத்துல பெயர் வச்சவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்குவாங்களாம், வரப்போகிற ஆபத்தையும் தெரிஞ்சுப்பாங்க. கடுமையான நேரங்கள்லையும் அவர்கள் மன நம்பிக்கையோடு செயல்படுவாங்க. யாரையும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பேசிட மாட்டாங்க. ஒருவர் மனசை காயப்படுத்தவும் மாட்டாங்க. தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்ற சில குறிப்பிட்ட குண நலன்களை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களாம். இவங்களுடைய வாழ்க்கையே சமசீராக இருக்குமா. யாருடனும் இவங்க ஒத்து போகும் குணம் படைச்சவங்க. ராஜாங்க ரீதியில பேசுவாங்க. இவங்களுக்கு முக்கியமாக ஒரு 5 குணம் இருக்காம். அதில் 1 லட்சியம், 2வது நிலைத்து நிற்பது, 3வது உள்ளுணர்வு, 4வது உணர்ச்சி பூர்வமாக உணர்கிற திறன் கொண்டவங்க, 5வது வெளிப்படையாக பேசுகிறவங்க. இந்த எழுத்துல தொடங்கும் பெயர் கொண்டவங்க பொதுவாகவே சாகசங்களை செய்யறதுல வல்லவர்களாக இருப்பாங்க. புதிய அனுபவங்களை பெற விரும்புகிறவங்களும் ரிஸ்க் எடுக்க தயங்கவும் மாட்டாங்க. மகிழ்ச்சியான பயணங்களை விரும்புகிறவங்க இவங்க. வெளியூர் பயணங்களை விரும்புவாங்க. புதிய புதிய விஷயங்களையும் முயற்சி செய்வாங்க. மிக தைரியசாலிகளான இவங்க யாரிடமும் எந்த அச்சமும் இன்றி அணுகும் குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களோட நேரம் செலவிட விரும்புவாங்க. அனைவரோடவும் ஒத்து போவாங்க. இவருடன் பழகுவோரையும் மகிழ்ச்சியா வச்சிருப்பாங்க.
இந்த எழுத்துல பெயர் தொடங்கும் இவங்களுக்கு கற்பனை திறன் அபாரமாக இருக்குமா. இவர்களுக்கு இயற்கையாகவே இசை, இலக்கியம், ஓவியம் இது போன்ற கலைத்துறையில அதிக ஆர்வம் இருக்குமா. தன்னோடு பழகிறவங்கிட்ட விசுவாசமா இருப்பாங்களாம். நண்பர்கள் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா உடனே ஓடி ஓடி வந்து உதவுவாங்களாம். ஒன்றை நினைச்சிட்டா போதுமா, அதை செஞ்சு முடிக்காம இவங்க தூங்கவே மாட்டாங்களாம். இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தவர்கள் தான் பி என்ற எழுத்துல பெயர் தொடங்குகின்ற மனிதர்களா இருப்பாங்களாம். உங்களுடைய பேர்லையும் பி என்கிற எழுத்து தொடங்குதா? அப்போ உங்க குணாதிசயங்கள் இதோடு ஒத்து போகுதா அப்படின்னு நீங்களே சுய பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.